श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।
ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாயி சத்சரிதம் மராத்தியில் ஓவி நடையில் எழுதப்பட்ட மூல கிரந்தத்தின் தமிழ் மொழிபெயர்ப்பிலிருந்து நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தை இப்பொழுது நாம் கேட்கலாம். ஸ்ரீ கணேஷாய நமஹ. ஸ்ரீ சரஸ்வத்யை நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ குலதேவதாயை நமஹ. ஸ்ரீ சீதா ராமச்சந்திராபியாம் நமஹ. ஸ்ரீ சத்குரு சாயிநாதாய நமஹ. சத்குருவின் ஸ்துதியை விரிவாக முழுமையாக, அதாவது சாங்கோபாங்கமாக செய்ய முடியாமல் வேத புராணங்கள் களைத்து விடுகின்றன. அப்படி இருக்க அஞ்ஞானியான நான் ஏதும் அறியாமல் இருப்பதினால் சும்மா இருப்பதே உத்தமம். வாஸ்தவமாக மௌனம் சாதிப்பதே நிஜமான ஸ்துதி. ஆனால் சாயியின் ஒவ்வொரு குணமும் என் மௌனத்தை மறக்கச் செய்கிறது. சாயியின் அளப்பரிய லீலை தன்யம். அதை உணர்ந்த மனது சும்மா இருக்காது. நாக்கை விருந்துணவின் ருசி தொட்ட உடனேயே மனதிற்கு ஸ்ரோதாக்கள் நினைவுக்கு வருவார்கள். அவர்களையும் கூட என் பந்தியில் உட்கார்த்தி வைப்பதனால் மதுர ரசத்தின் ருசி இன்னும் இரண்டு மடங்காகி போகிறது. இப்படி என் மனதுக்கு தோன்றுவதனால் இந்த போஜனம் சித்தமாயிற்று. விருந்துணவு மிகவும் ருசிகரமாக இருந்தாலும் கூட சமபந்தியில் சிநேகிதர்கள் சஜ்ஜனங்கள் இல்லாவிட்டால் தனியாக சாப்பிட்டால் அது ருசிக்காது. அவைகளின் மாதுரியம் கூட சுவையிழந்து போகிறது. சாயி சகல ஆசைகளும் நிறைவேற பெற்றவர். சாயி சகல சாதுக்களின் சிரோமணி. தீராதுயர் தரும் வாழ்க்கை என்னும் பிரம்மையை நீக்குபவர். சப்தத்திற்கும் மொழிக்கும் எட்டாத அவர் லீலைகளை நான் வாக்கினால் வர்ணிக்க முடியாது. தர்க்க புத்திக்கு எட்டாத, விவாதித்து அறிய முடியாத அவரது மகிமை எனக்கு எப்படி அர்த்தமாகும்? மங்களத்திற்கு மாங்கல்யம் அருளும் சாயி இந்த கிரந்தத்தை நிறைவு பெறச் செய்வதற்காக தம் கிருபையால் தம் கதைகளை அவரே நினைவுபடுத்துகிறார்.
அந்த அளப்பரிய மகிமையை வர்ணிக்க யாரால் முடியும்? பரா பின்னால் திரும்பி போகிறது. அப்படியிருக்க பஷ்யந்தி மத்தியமா என்னும் வாக்குகள் எம்மாத்திரம்? அந்த மூன்று வாணிகளும் பாபாவின் மகிமையை வர்ணிக்க இயலாமல் பேசாமல் இருக்கையில் வைகரி என்ன செய்ய முடியும்? பரா எண்ணங்கள் எழும் முன்னர் வாக்கின் மிகவும் சூக்ஷ்ம நிலை. பஷ்யந்தி எண்ணங்கள் எழும் நிலை. மத்தியமா எண்ணங்கள் பேச்சாக உருவாகும் நிலை. வைகரி நாம் கேட்கும் பேச்சு. இது எனக்கு முழுதும் தெரிந்திருந்தாலும் இந்த என் மனது சும்மா இருப்பதில்லை. சத்குருவின் சரணங்களில் இரண்டர கலக்காவிட்டால் ஆத்மாவின் நிஜ ஸ்வரூபம் கைக்கு எட்டாது. மகான்கள் தாமே ஸ்ரீ ஹரிஸ்வரூபர்கள். அவர்களது அனுகிரகத்திற்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும். குரு சரணங்களில் பிரீத்தி படைத்திருப்பதே நாம் சம்பாதிக்க வேண்டியது. மகான்களின் சகவாசத்தின் மாதுரிய பிரேமை நமக்கு கிடைக்க வேண்டும். முழுமையாக ஷரீர அபிமானம் இருப்பவர்களுக்கு பக்தர் என்ற பெயர் பொருந்தாது. முற்றிலும் நிரபிமானத்துடன் இருப்பவர்களுக்கே நிஜமான பக்தி இருக்கிறது. ஞானி என்ற கர்வம், சிரேஷ்டன் என்ற அபிமானம் இவற்றுடன் இருந்து கேவலம் டம்பத்தினால் பிதற்றுபவனுக்கு என்ன கௌரவம்? தம் குருவின் கீர்த்தியை பிரேமையுடன் கானம் செய்யாதவன், பாக்கியம் செய்யாதவன், அத்தகையவன் செவிடனாக இல்லாவிட்டாலும் கேட்க முடியாதவன் சாக்ஷாத் மந்தமதியேதான். தீர்த்தங்கள், விரதங்கள், யக்ஞங்கள், தானங்கள் இவை எல்லாவற்றையும் விட தவம் செய்வது சிரேஷ்டம். தபஸை விட உயர்ந்தது ஹரிபஜனை. தம் குருவின் தியானம் எல்லாவற்றையும் விட சிறந்தது. சாயி பக்தர்களுக்கு சாயியே தியான தாரணைகள், சாயியே தேவ அதார்ச்சனைகள், சாயியே அவர்களது மறைத்து வைத்த தனம். அதை பத்திரமாக காப்பாற்றி வைக்க வேண்டியதே அங்கு லோபத்தன்மையால் பிரயோஜனமில்லை. எப்பொழுதாவது எனக்கு சோம்பேறித்தனம் வரலாம். ஆனால் என் அந்தர்யாமியான சாயிக்கு களைப்பேதும் இல்லை. கதை நினைவுக்கு வராவிட்டால் சாயி எனக்கு சமயத்திற்கு சரியாக நினைவிற்கு கொண்டு வருவார். ஒரு கணம் பிரசாந்தமாக அமர வேண்டுமானால் நிஜமாகவே அங்கே என்னுடையது எதுவும் நடக்காது. எதிர்பாராமல் சாயி கதையை நினைவுக்கு கொணர்ந்தால் கையில் எழுதுகோல் எடுத்துக்கொள்ள வேண்டியதுதான். இந்த கையால் தம் அமோகமான கதைகளை எழுதுவித்து தம் பக்தர்களை படிக்கச் செய்தார் மற்றும் என் ஸ்ரேயசுக்காக என்னை இந்த சத்சரிதையின் ரச்சனைக்கு பிரேரணை செய்தார். இல்லாவிட்டால் மகான்களின் கதைகளை அவர்கள் தானே எழுதி கொள்வார்கள். அவர்கள் ஊக்கம் அளிக்காவிட்டால் கிரந்தம் ரசம் நிரம்பியதாக இருக்காது. சாயி தயாமயன் என் மனதில் பிரவேசித்து தம் கிரந்தத்தை இயற்றும்படி செய்து என் மனதில் உள்ள ஆசையை தீர்த்தார். நாவில் ஸ்ரீ சாயியின் நாமத்தை ஜபித்து கொண்டு மனதில் அவர் வச்சனங்களை சிந்தனை செய்து வந்தால், இதயத்தில் அவர் உருவத்தை தியானம் செய்தால் எனக்கு சம்பூர்ண சாந்தி கிடைக்கும். வாயில் சாயி நாமம், அந்தரங்கத்தில் சாயி மீது பிரேமை வைத்து ஸ்ரீ சாயி பிரீத்தியர்த்தமாக கர்மம் செய்பவர்களுக்கு சாயி மிகவும் கடன்பட்டிருப்பார். பிரபஞ்ச பந்தனங்களிலிருந்து விடுவித்து கொள்ள இதை விட்டால் வேறு ஒரு சாதனம் இல்லை. சாயியின் கதை பரம பாவனமானது. பாதங்களால் சாயி பிரதட்சணம், செவிகளால் சச்சரித்த ஸ்ரவணம், கண்களால் சாயி தர்சனம், சர்வாங் அங்கங்களினால் பிரேமையுடன் ஆலிங்கனம், அஷ்ட அங்கங்களினால் சாஷ்டாங்க நமஸ்காரம், சிரசை அவர் சரணங்களில் வைப்பது, நாவினால் அவரது நாமஸ்மரணை, நாசிகையினால் அவர் நிர்மால்யத்தை முகர்ந்து பார்ப்பது, இப்படி அவரை சதா சேவித்தால் சுகம் கிடைக்கும். இப்பொழுது முன்கதை தொடர்பை பார்க்கலாம். நான் சத்குருவின் அற்புத லீலைகளில் பிரீத்தி உள்ள ஒரு பக்தனின் கதையை சொல்வேன் என்று வாக்கு கொடுத்திருந்தேன். ஸ்வார்த்தத்தை, அதாவது இக வாழ்க்கையை சாதித்து கொள்ள வேண்டும் என்றோ, அல்லது பரமார்த்தத்தை, அதாவது பரம்பொருளை கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றோ, அல்லது எவ்வித விருப்பமும் இல்லாமல் சத்புருஷரின் அருமை பெருமைகள் தெரியாமல் யாரோ ஒரு சிநேகிதன் சாயி மகிமையை வர்ணித்தால் சும்மா கேட்பதே தவிர அதில் விஸ்வாசம் வைக்காமல் தோஷங்களை பார்ப்பவர்கள் தனக்கு சொந்தமாக அனுபவமானாலே ஒழிய சிருஷ்டியில் எதையும் நம்புவதில்லை. ஹரி கனோபா என்ற பெயருடையவன் தன் சிநேகிதனுடன் பம்பாயிலிருந்து சாயியை பரீட்சிக்க வேண்டுமென்று பிரயாணம் செய்தான். ஆனால் எல்லோர் விஷயத்திலும் வெளிப்படும் சாயியின் தேஜோ விலாசத்தையும் அதில் உள்ள விசேஷத்தையும் யார்தான் நன்றாக தெரிந்து கொள்ள வல்லவர்? ஹரிபாவு ஷீரடிக்கு புறப்பட்ட காரணம் சாயி சமர்த்தனுக்கு தெரியும். அவன் வெறுமனே சமத்காரம், அற்புத லீலை பார்க்க வேண்டும் என்று வந்தவன். அவனுடைய யோகியதை அவ்வளவே என்று பாபா அப்படியே ஒரு சமத்காரம் காண்பித்து அவனுக்கு தன்மேல் நம்பிக்கை உண்டாகும்படி செய்தார்.
அவன் சிரமத்தையும் கூட பயனுள்ளதாக செய்தார். அப்படி மகான்கள் எப்பொழுதும் உபாயங்களினால் காரியத்தை சாதிக்கிறார்கள். ஹரிபாபு கோப்பர்காவில் சிநேகிதனுடன் டோங்கா வண்டியில் அமர்ந்து கொண்டான். கோதாவரியில் ஸ்நானம் செய்து சீக்கிரமாக ஷீரடிக்கு புறப்பட்டான். அங்கே போய் சேர்ந்தவுடன் கை கால் அலம்பி சாயி சத்புருஷனை பார்த்து அவரை குறித்து தெரிந்து கொள்ள மசூதிக்கு சென்றான். கால்களுக்கு புது செருப்பு அணிந்து தலைக்கு ஜரிகை ருமால் சுற்றி கொண்டு அதி உற்சாகத்துடன் சாயிபாபாவின் தர்சனத்திற்கு புறப்பட்டான். மசூதியின் அருகில் வந்தவுடன் தூரத்திலிருந்து சாயியை பார்த்த பொழுது அவனுக்கு அவரது சந்நிதியில் போய் அவருக்கு சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்ய வேண்டும் என்று தோன்றியது. ஆனால் செருப்பு இடைஞ்சலாக இருந்தது. பத்திரமாக வைக்க பக்கத்தில் இடமில்லை. ஒரு மூலையில் இடம் பார்த்து ஜாக்கிரதையாக பத்திரப்படுத்தினான். பிறகு மேலே போய் பாபாவை தர்சனம் செய்து பக்தியுடன் சாயி சரணங்களை நமஸ்கரித்து விபூதி பிரசாதம் பெற்று மீண்டும் வீட்டிற்கு கிளம்பிவிட்டான். காலுக்கு செருப்பு கூட வேண்டும் என்று பார்த்தால் எங்கே தேடினாலும் அவை கிடைக்கவில்லை. அவைகள் மேல் முழுதும் ஆசை விட்டு வருத்தத்துடன் வெறுங்காலுடன் திரும்பி வந்தான். அங்கு நிறைய பக்த ஜனங்கள் வந்து போய்க் கொண்டிருந்தனர். அதனால் யாரையும் கேட்க வேண்டுமென்றோ என்ன செய்ய வேண்டுமென்றோ தோன்றவில்லை. அவனுடைய உள்மனது சஞ்சலப்பட்டது. செருப்பே கண்ணெதிரியில் தோன்றியது. மனதில் செருப்பு பற்றிய யோசனை, சித்தம் செருப்பு மேலேயே. நன்றாக இருக்கின்றன என்று விரும்பி வாங்கிய செருப்புகள் போய்விட்டன. அதாவது யாரோ திருடர்கள் திருடிவிட்டார்கள் என்று நினைத்து கொண்டான். பிறகு ஸ்நானம் செய்து பூஜை நைவேத்தியம் எல்லாம் முடித்த பிறகு பந்தியில் அமர்ந்து போஜனம் செய்தான். அவன் மனதில் சாந்தி இல்லை. சபா மண்டபம், சாயியின் ஸ்தானம், அங்கிருந்து சாயியின் திருஷ்டியில் படாமல் என் செருப்பை யாராவது எடுத்துக்கொண்டு போவது என்றால் அது என்ன சாதாரண விஷயமா? அவனுக்கு ரொம்பவும் மனக்கஷ்டம். அன்னபானங்களின் மீது மனது செல்லவில்லை. பக்தர்கள் எல்லாம் வாய் கை அலம்பி வெளியே வந்தார்கள். இதனிடையில் ஒரு மராத்திய பையன் தொலைந்த ஹரிபாபுவின் செருப்புகளை ஒரு கம்பில் மாட்டி கொடி போல் பிடித்து கொண்டு எதிர்பாராமல் அங்கு வந்தான். பக்தர்கள் போஜனம் செய்து வாய் கை அலம்பிக் கொண்டார்கள். பையன் தேடிக்கொண்டு அங்கே வந்தான். பாபா இந்த தடியை என் கையில் கொடுத்து அனுப்பியுள்ளார். ஹரி காவின் போட்டா ஜரிகை ஃபேடா, அதாவது கா என்பவரின் புதல்வரான ஹரியே ஜரிகை தலைப்பாகைக்காரரே என்று கூவிக்கொண்டே போ, இது என் செருப்பு என்று வேகமாக முன்னால் யார் வருகிறாரோ அவருக்கு கொடுத்துவிடு. ஆனால் காவின் மகன் பேட்டா ஹரி யாரோ அவனிடம் ஜரி ஃபேட்டா, அதாவது தலைப்பாகை இருக்கும். இதை முதலில் நிச்சயமாக தெரிந்து கொண்ட பின் கொடு. ஆனால் இதை பிரச்சாரம் செய்ய வேண்டாம் என்றார் என்று தண்டோரா அடிப்பதை கேட்டு தன் செருப்பு என்று நினைத்து ஹரிபாபு ஓடிப்போனான். மனதில் ஆச்சரியப்பட்டான். கண்களில் ஆனந்த கண்ணீர் துளிகள் உருண்டன. ஷரீரம் நடுங்கியது. தொலைந்து போன செருப்புகளை பார்த்து மிக்க அதிசயம் என்று தோன்றி அந்த சிறுவனை, ஓ இங்கு வா என்று கூப்பிட்டான். எனக்கு அந்த செருப்பை பார்க்க கொடு என்று கேட்டு அவைகளை பார்த்து, உனக்கு இவை எங்கே கிடைத்தன என்று சொல்லு என்று கேட்டான். அச்சிறுவன், எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் பாபாவின் ஆக்ஞையை நிறைவேற்றுகிறேன். காவின் மகன் நிஜமாகவே யாரோ அவன் தன்னிடமுள்ள ஜரிகை ஃபேட்டாவை காண்பித்தால் அவனுக்கு இந்த செருப்புகளை கொடுப்பேன். எனக்கு வேறு ஒரு அடையாளமும் வேண்டாம். பாபா சொன்ன அடையாளம் காண்பிக்க வேண்டும், இந்த செருப்புகளை கொடுக்க வேண்டும் என்று சொன்னான். ஐயோ பையா, அவை என் செருப்புகளே என்று ஹரிபாபு சொன்னதும் அச்சிறுவன் கொடுக்கவில்லை. அப்பொழுது பாபா சொன்ன அடையாளங்களை காண்பித்து, நானே தானேப்பா ஹரி கா பேட்டா, கேளு, இந்த வாக்கு நிஜமாகவே எனக்கு சரியாக இருக்கிறது. இங்கே பார், இதோ இந்த ஜரிகை தலைப்பாகையை பார். உன் சந்தேகம் போயிற்றா? அந்த செருப்புகள் என்னுடையதே, நிஜமாக அவை என்னுடையதே, வேறு யாருடையதும் இல்லை என்று தெரியவில்லையா என்றான். அப்பொழுது அச்சிறுவனுக்கு புரிந்து போயிற்று. அவன் செருப்புகளை ஹரிபாவுக்கு கொடுத்தான். இப்படியாக ஹரிபாபுவின் மனோபீஷ்டம் தீர்ந்து சாயி சத்புருஷர் என்ற அனுபவம் உண்டாயிற்று. எனக்கு ஒரு ஜரிகை தலைப்பாக இருக்கிறது என்று சொல்வது என்ன பெரிய விசேஷம்? அது என் தலைமேல் எல்லோருக்கும் தெரிகிறது. ஆனால் நான் வெளியூர்காரன், ஷீரடிக்கு வருவது இதுதான் முதல் முறை. சாயி பாபாவிற்கு என் பெயர் ஹரி என்று எப்படி தெரியும்? கானோபா என் தந்தை என்று யாருக்கும் தெரிய வாய்ப்பில்லை. அப்படி இருக்க கா என்று அவர் பெயரை நினைவு கொள்வது மிகவும் ஆச்சரியம். முன்பு சாயி மகிமை என்று என் சிநேகிதன் என்னிடம் சொல்லும் பொழுது அவன் வாக்குகளை கேலி செய்வேன். இப்பொழுது அதற்காக பச்சாதாபப்படுகிறேன். இப்பொழுது சாயி பாபாவின் பிரபாவம் அனுபவத்திற்கு வந்து என் சந்தேகங்கள் நீங்கிவிட்டன.
ஸ்ரீ சாயி மகானுபாவர். மனதில் எவ்வித பாவம் இருந்ததோ ஹரிக்கு அவ்விதமாக அனுபவமாயிற்று. அவனுக்கு மகான்களை பரீட்சை செய்வதே குறி. பரமார்த்தம் சம்பாதிக்க வேண்டும் என்ற கோரிக்கை இல்லை. சாயி பக்தர்களே, நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தின் தொடர்ச்சியை நாம் அடுத்த தொடரில் கேட்கலாம். சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம்.
श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।